என்ன மாதுளம்பழமா? இது பாரு. இது எவ்வளோங்க இது? கிலோ.
இழந்தக்காயா?
இலந்தக்காய் நல்லா இருக்கும். ஆமாம்,
இருக்கு. அது எவ்வளோ இருக்குது?
எடு, ஏதோ ஒன்று உனக்கு எவ்வளோ வேணுமோ எடு.
நான் சாப்பிட்டதில்ல.
ஒரு 5-6 காய் எடு. ஏதோ வாங்கி கொடுத்தா திங்கிறக்கெல்லாம் மொட உனக்கெல்லாம். என்ன ஐஸ்கிரீம் வேணால் தின்னு போட்டு ஆஸ்பத்திரி போகலாமா?
அது
ஆளும் மண்டையிலும் இல்லை. கமெண்டில் கழுவி கழுவி ஊற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐஸ்கிரீம் வாங்கி தின்னு போட்டு லொக்கு லொக்குன்னு இரும்பிட்டு இருக்கிறா. மாத்திரை மறுபடியும் எழுதி கொடுத்துருக்குறாங்க. இந்த டைமில் கொடுக்குற மாத்திரையை தவிர வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா போடக்கூடாதுன்னு சொன்னால் நீ அதே தான் பண்ணிகிட்டு இருக்கிற. நான் எவ்வளோ தூரம் சொன்னேன் வேண்டாம், கிளைமேட் சரியில்லை வேண்டான்னு.
அன்னைக்கு வெயில் அடிச்சு கலந்து அன்னைக்கு போன அதுக்கு முன்னாடி நைட்ல சாப்பிட்டா சளி பிடிக்கல.
ம்
இப்ப சளி
150 ரூபா.
150 ரூபாயாம்மா. 100 ரூபா தானே வச்சுக்கிற, கொடு.
100 ரூபாய் இப்பதான் வச்சீங்க பர்ஸ்ல, அதையும் தூக்கி கொடுக்க சொல்றீங்க.
இந்தா. ம் போதுமா?